எவ்வளோ விஷயங்கள் இருந்தது தான் வாழ்க்கை. சின்ன விஷயத்தில் இல்லை, ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, அந்த பையன் விட்டுட்டு போயிட்டான், it's okay, எல்லாம் நல்லதுக்கு தான். என்ன யாரை போய் கேட்டாலும் ஏதோ ஹிஸ்ட்ரி இருக்கும். ஒரு காலத்தில் பாய் ஃப்ரெண்ட் இருப்பாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க, ஓகே அப்படின்னு we have to move on. வாழவே பிடிக்கல சார், என்னை வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதுமாரி மதர் சொல்லுது, என் பொண்ணு என்னை பார்த்தாவே பிடிக்க மாட்டேங்கிறா, என் நேரமும் நீ சரியில்லை, நீ அவன் நல்ல அம்மாவே இல்லை, எவ்வளோ பணக்காரங்க இருக்காங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கா. இந்த மாதிரி நிறைய சோஷியல் இஷ்யூஸ் இருக்கவங்க வர்றாங்க. எனக்கு அதாவது ஒரு அபார்ஷனுக்கு இப்போ மெடிசன் வந்துருச்சு, எல்லாரும் சாப்பிட முடியாது. அதுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு அலர்ஜி இருக்குது அப்படின்னா அந்த மாத்திரைகள்லாம் சைடு எஃபெக்ட் இருக்குது. அந்த மாத்திரையை சாப்பிட்டோம்னா ப்ளீடிங் ஆகும், சில பேருக்கு ஜாஸ்தி ப்ளீடிங் ஆகும். அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகாட்டி செத்து போயிடுவாங்க. உலகத்திலே பெரிய சோகம் வந்து புத்திர சோகம். அதுவும் அருமையான பையன், ரொம்ப அழகான பையன். அப்பாவுக்கு நன்றி உணர்வுன்னா உலகத்திலே நன்றி உணர்வு. நான் அவருக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தேன், நான் படிக்க வச்சேன் எல்லாமே. அதுக்கப்புறம் அவர் 1000 மடங்கு எனக்கு பண்ணணும்னு நினச்சார்.
Thinaboomi YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல சிறந்த செலிபிரிட்டிஸ் பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியவர் கைனகாலஜிஸ்ட் டாக்டர் விஸ்வநாத் சேது அவர்கள் பத்தி தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
உங்களுக்கு ரொம்ப நன்றி. முதல்ல தினபூமி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியினையும் தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி நீங்கள் ஆங்கரிங் பண்ணுறீங்க கௌசல்யா, உங்களுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க வந்துட்டு ஒரு டாக்டரா இப்ப வந்துட்டு மிகப்பெரிய மக்களுக்கு நிறைய சமூக சேவைகள் பண்ணிட்டு வரீங்க. உங்களுடைய எய்ம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? உங்களுக்கு சின்ன வயசுலயே டாக்டர் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருந்ததா? அது எப்படி?
அதாவது எங்களுடைய ஃபேமிலி வந்து எல்லாருமே டாக்டர்ஸ். எங்கள் அப்பா டாக்டர், எங்கள் அண்ணன் டாக்டரு. எனக்கு 2 குழந்தைங்க இருந்தாங்க, டாக்டர் சேது அண்ட் டாக்டர் ஸ்ரீதேவி, அவங்களும் டாக்டர். எனக்கு சன்னின்லா இருக்கார், அவரும் டாக்டர் விஸ்வநாதன் ஒரு பேர், அவரும் ஆர்த்தோபெடிஷியன். எல்லாருமே டாக்டர்ஸ். அதனால் அந்த டாக்டரில் கொஞ்சம் ரொம்ப ஒரு நாட்டம் இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் சொன்னாங்க டாக்டர் படிக்கணும், படிங்க நல்லது அப்படின்னு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
Super sir. So ஒரு கைனகாலஜிஸ்டாக இருக்கீங்க, அந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்து? டாக்டர்ஸில் ஏகப்பட்ட துறைகள் இருந்தாலும் பர்டிகுலராக செலக்ட் பண்ணி இதில் வந்துட்டு மக்களுக்கு நீங்கள் சேவை புரிந்துட்டு வரீங்க. இந்த அனுபவம் எப்படி இருக்குது? அண்ட் இந்த அனுபவம் வர காரணம், இந்த டாக்டர் துறையை தேர்ந்தெடுக்க காரணம்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆண் பெண்கள் மகப்பேறு மருத்துவத்துறையில் வந்து ரொம்ப பேர் இருக்க மாட்டாங்க. இதே வெளிநாட்டில் இருப்பாங்க. அப்புறம் கேரளா, கர்நாடகா இங்கே இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. ஆனால் எங்கள் அப்பாவும் ஒரு பெரிய மருத்துவராக இருந்தாங்க. அவங்க பேரும் டாக்டர் சேதுராமன். அவங்க வெளிநாட்டிலலாம் இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு வைட் எக்ஸ்போஷர். அப்போ எப்போவுமே அந்த காலத்தில் வந்து பெரிய பெரிய டாக்டர்கள் ஆண்களில் இருந்திருக்காங்க. அதெல்லாம் கோட் பண்ணி நீங்கள் படிக்கணும், அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எங்கள் அப்பாவும் சஜஸ்ட் பண்ணார். எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி. முதல்ல கொஞ்சம் யோசித்தேன் வருவாங்களான்ட்டு. ஆனால் அந்த பெண்கள் பிரசவத்தில் இருக்கிறப்ப அந்த MBBS முடிச்சுட்டு ட்ரைனிங்பாங்க. அப்போ அந்த பிரசவ வார்டிலே தான் இருப்போம். அப்போ அவங்க அந்த வலியில் இருக்கப்ப அவங்க கையை பிடிச்சி அவங்க டெலிவரி ஆகி பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்னொன்று நேரம் போகிறதே தெரியாது. நாங்கள் நைட் டியூட்டி இருக்கோம், நைட் டியூட்டிக்கு போவோம். ஒரு 8 மணிக்கு ஆரம்பிக்கும். அடுத்த நாள் 8 மணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 10 டெலிவரி ஆகிருக்கும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலெல்லாம் வேலை பார்த்துருக்கேன். நேரம் போகிறதே தெரியாது. ஏன்னா பார்ப்பாங்க, திடீர்னு ஆப்ரேஷன் கூப்பிட்டு போவாங்க, ஆயுதம் போடுவாங்க, அவங்கள ஆண் கத்துவாங்க, திடீர்னு பிளட் கொடுக்கணும், இல்லாட்டி பேஷண்ட் டக்குன்னு உயிர் காப்பாத்தாயிரும். அந்த கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்று ஒரு பெரிய ட்ராஜடி வந்து மதர்ஸ் ஆகுறது. அப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறப்ப ஒரு சந்தோஷம். எனக்கு பெண்களோடே இருந்திருக்கிறதுனால அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு அந்த துறை. அதனால தான் அதை தேர்ந்தெடுத்தேன்.
இந்த கர்ப்ப காலத்துல வந்து சில ஃப்ரூட்ஸ் அண்ட் சாப்பாடுலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுல முக்கியமான ஒண்ணு இந்த அன்னாச்சி பழம், பைனாப்பிள். இது சாப்பிட்டா வந்துட்டு கர்ப்ப காலத்துல குழந்தை வந்துட்டு கருத்தரிக்காம போயிடும், சம்திங் அது வந்துட்டு அஃபெக்ட் ஆகும்பாங்க. அது உண்மையா சார்? எந்த அளவுக்கு அது உண்மையா இருக்கு?
அதாவது ரொம்ப சயின்டிஃபிக் டேட்டான்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு அப்படி அபார்ஷன் ஆயிரும் அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் இருக்கு. சில பேர் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. வெறும் அன்னாசி பழ ஃப்ரூட்ஸை அவாய்ட் பண்ண, உங்களுக்கு அது அவாய்ட் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் டெஃபினட்டாக அபார்ஷன் ஆகும்னு சொல்ல முடியாது, அப்படி கிடையாது. சில ஃப்ரூட்ஸ் வெரி ரேர்லி, அன்னாசி பழம் தான் எனக்கு தெரிஞ்சு, மற்றது ஒன்றும் ஃப்ரூட்ஸ்னால ஒன்றும் அபார்ஷன் ஆகாது. வெறும் ஃப்ரூட்ஸ் பழங்கள் நல்லா சாப்பிடணும், காய்கறிகள் நல்லா சாப்பிடணும். அதனால் பப்பாளி சில பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அந்த வெறும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுனால அபார்ஷன் ஆகாது. வேற ஃபேக்டர்ஸ் உங்களுக்கு சேர்த்து இருந்துச்சுன்னா அதனால வரலாம்.
Super sir. இப்போ நிறைய பேர் திருமணமாகியும் 4 ஆண்டுகள் சென்றும் கருத்தரிக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய டாக்டர்ஸ் போய் சந்திக்கிறாங்க, நிறைய செலவு பண்றாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அவங்களுடைய ஏற்கனவே சாப்பிட்ட அந்த ஃபுட் ஹேபிட்டா? அதை பத்தி கொஞ்சம்.
அதாவது குழந்தை இப்போ கல்யாணமாகி ஒரு வருஷம், முந்தையெல்லாம் 2 வருஷம் வரைக்கும் நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டாம்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும் குழந்தை பிறக்கிறதுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் வயசாகி திருமணமாகி அவங்க கணவன் மனைவி ஒன்று இருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை தெரிக்கலைன்னா டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட் பண்ணலாம். அப்போ முன்னாடியெல்லாம் பெண்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பழைய காலத்தில். நான் சொல்றது 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா வர வர ஆண்களுக்குள்ள காரணங்கள் ஜாஸ்தியாக கண்டுபிடிக்கிறாங்க. இதில் என்னென்னா பெண்களுக்குள்ளதை நம்ம ஈஸியாக ஒரு வைத்திய முறையில் கொண்டு வர முடியும். ஆண்களுக்கு உள்ளதை கொஞ்சம் சிரமப்படும் அதை ட்ரீட் பண்ணுறது. ஸோ பெண்கள் ஒரு 55%, ஆண்கள் ஒரு 45% காரணம். பெண்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, ஆண்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. விந்து குறைபாடாக இருக்குது, அவங்க சிகரெட் பிடிக்கிறது, மது அருந்துறது, டென்ஷனில் இருக்குது நேரமும், அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, சில மாத்திரை மருந்து ரொம்ப சாப்பிட்றது, வாழ்க்கை முறை அது ஒரு காரணமாக இருக்கும். சில பேருக்கு அவங்க தாம்பத்திய உறவுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இம்பார்ட்டன்ஸ்மாங்க, அது மாதிரி இருக்கலாம். அது மாதிரி பெண்களுக்கு நிறைய காரணம். தலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் சரியாக வராமல் இருக்கும், சக்கரை வியாதி இருக்கலாம், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம், ஓவரியில் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாட்டி கருப்பையில் ப்ராப்ளம் இருக்கலாம், அந்த பாதையில் ப்ராப்ளம் இருக்கலாம், ஃபலோப்பியன் டியூப்ம்பாங்க, அந்த கர்ப்பப்பையிலேருந்து ஓவரிக்கு வர்றது, அதில் ப்ராப்ளம் இருக்கலாம். இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த வைத்திய முறைகள் பண்ணணும். அப்போ அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இன்னொன்று, சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கை நடத்தினவங்க.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப அழகான தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. இந்த மன அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்றது எப்படி, இத பத்தி?
முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷன், அதாவது அதுக்குள்ளே போய் மாட்டிக்க கூடாது. அடுத்தபடியாக ஒரு வைடர் பர்ஸ்பெக்டிவ் பார்க்கணும். வாழ்க்கைங்கிறது எவ்வளோ விஷயங்கள் இருந்தது தான் வாழ்க்கை. சின்ன விஷயத்துல இல்லை, ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, அந்த பையன் விட்டுட்டு போயிட்டான், ஓகே, எல்லாம் நல்லதுக்கு தான். என்ன யாரை போய் கேட்டாலும் ஏதோ ஹிஸ்ட்ரி இருக்கும். ஒரு காலத்தில் பாய் ஃப்ரெண்ட் இருப்பாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க, ஓகே அப்படின்னு we have to move on. பிடிச்சிருந்தா இருக்கலாம், அதுக்காக கல்யாணம் பார்த்துட்டு நம்ம போக சொல்ல இருக்கலாம். ஆனால் பிடிக்கலைங்கிறப்ப பிடிக்காதவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? ஓகே, you move on அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று, இதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு நீ தான் சரி, எல்லாரும் யார் போனாலும் எல்லாரும் வாழ முடியும். We are independent, no one is indispensable. யாரும் இருக்கோங்கிறது இருந்தால் நல்லது, போயிட்டாங்கன்னா போகட்டும். அப்போ நம்ம அடுத்த பாத்தை பார்த்துக்கலாம். அதுக்காக சூசைடு இந்த எண்ணம் வந்தாவே தப்பு. முதல்ல அப்படி வந்துருச்சுனாவே திருப்பி திருப்பி வருதுன்னா அந்த எண்ண ஓட்டங்கள் நெகட்டிவ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் நிச்சயமாக கவுன்சிலிங் பார்த்துக்கணும். அப்போ ஒரு அதர் ஆஸ்பெக்ட் உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்டோ அதை டெவலப் பண்ணிக்கணும். மியூசிக் இருக்குது, டான்ஸ் இருக்குது, ஆர்ட் இருக்குது, பேச்சு போட்டி இருக்குது, வாக்கிங் இருக்குது, ட்ரெக்கிங் இருக்குது, உலகம் இருக்குது. உலகம் ரொம்ப பெருசு. எனக்கு தெரிஞ்சு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு மேடம், அவ்வளோ நல்ல பொண்ணு. அவள் வந்து சிலோனில் போய் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறா. இங்கே கோடி கோடியாக பணம் இருக்குது. She says, I don't want money, I want help அப்படின்னு போய் சிலோனில் போய் ஹெல்ப் பண்ணி ஏழை பழங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறா. அப்போ எவ்வளோ இருக்குது. இன்னொன்று டெட் டாக்கில் பார்த்தேன், ரெண்டு கையும் ரெண்டு காலில் அந்த பொண்ணு நான் சந்தோஷமா இருக்கேங்கிறா.
என்னமோ ஒரு பையன் பிடிக்கலன்ட்டான், ஒரு பொண்ணு போட இன்னொருத்தர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதுக்காக சூசைட் பண்ணிக்கிறது ரொம்ப தப்பு. அது வந்து ரொம்ப ரொம்ப மகா பாவம். இந்த சூசைடே அவங்க நினைக்கக்கூடாது, அதுக்கு மாற்றிக்கணும். பெற்றோர்களை அவங்க போட்டு அமுக்கக்கூடாது. இது என்னுடைய கருத்து.
ஸோ உங்ககிட்ட கவுன்சிலிங் வர்றதுலயே மிகவும் அதிகப்படியான பிரச்சனையை வந்துட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா பேஷண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் அதிகம் சந்திக்கிறாங்க மக்கள்?
எங்கள்கிட்ட வந்து மேரேஜ் கவுன்சிலிங் வர்றாங்க மேடம். கணவன் மனைவிக்குள்ளே உள்ள பிரச்சனைக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு எங்கிட்ட வர்றாங்க. சார், கணவன் வந்து என்னை பார்க்கவே மாட்டேங்கிறாரு சார். முன்னாடிலாம் நாங்கள் தாம்பத்திய உறவு பண்ணுவோம், இப்போ எந்நேரமும் லேப்டாப்பை வச்சுக்கிட்டு என்னை பார்த்து ஒரு வார்த்தை நல்லான்னு சொல்ல மாட்டேன். நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், சொல்லுவாரா அப்படின்னு சொல்ல மாட்டேன். அவர் என்ன சொல்கிறார், நான் சம்பாரிச்சு தான் கொட்டிட்டேனே சார், நான் எப்படி சார் பண்ணுறதுன்னு அவர் சொல்கிறார். எங்கிட்ட பேசுறது இல்லை. இவங்க எந்நேரம் பார்த்தாலும் சீரியலை பார்க்குறாங்க, என்னை முந்திலாம் கவனிப்பாங்க, இப்போ வந்தால் வீட்டு வேலை தான் பண்ணுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லை ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த 3 வருஷமாக எனக்கு ஒரு வலி, என்னுடைய மகன் அவங்க என்னை விட்டு போனது, உடல் ரீதியாக போனதுக்கப்புறம் ஒரு வலி. அந்த வலியிலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்போவும் வலி இருக்குது. அதனால் நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். சும்மா வெறுமனே வாங்க, அதான் மாத்திரை போய் சாப்பிடு, ஆன்டி டிப்ரெஷன் மாத்திரை அதை போட்டாலும் தூங்கிட்டு இருப்பாங்க. எந்திரிச்சோன்னா மறுபடியும் டல்லாக இருப்பாங்க. மாத்திரை போட்டு இதை போடுறதை காட்டிலும் அவங்கள எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு எனக்கு அது வந்து ஒரு மனசில் ரொம்ப பிடிச்சி நல்லா பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. ஏன்னா நான் உணர்ந்து அண்டர்கோ பண்ணுவேன். அதை நானும் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த வலியிலேருந்து எனக்கு வர்றதுக்கு எனக்கு உதவுது. ஒரு வழியில் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா, ஸோ அந்த ஹெல்ப் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டூடெண்ட் கவுன்சிலிங், என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. பெற்றோர்கள் சில பேர் எங்கள் குழந்தை சொல்லவே கேட்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, அவங்கள நான் கரெக்டாக ரொம்ப படிக்க வைக்கணும் அப்படிம்பாங்க. குழந்தைங்க எங்கிட்ட வந்து சொல்லியிருக்கு, டீனேஜ் கேர்ள்ஸ், எங்கள் அப்பா அம்மா படி படி படின்னு எனக்கு உயிரை வாங்குறாங்க, திருப்பி பார்க்கக்கூடாது, அது பார்க்கக்கூடாதுன்னு எனக்கு போட்டு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது சார். தனியாக கேட்குறேன், என்னம்மா ப்ராப்ளம்? எனக்கு வாழவே பிடிக்கல சார், என்னை வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதுமாரி மதர் சொல்லுது, என் பொண்ணு என்னை பார்த்தாவே பிடிக்க மாட்டேங்கிறா, என் நேரமும் நீ சரியில்லை, நீ நல்ல அம்மாவே இல்லை, எவ்வளோ பணக்காரங்க இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. இந்த மாதிரி நிறைய சோஷியல் இஷ்யூஸ் இருக்கவங்க வர்றாங்க. எனக்கு ஒரு 30-40 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன். மருத்துவத்துலேயும் யோகா கல்வி மையத்துலேயும் ஒரு 2 லட்சம் பேருக்கு மேலே ட்ரெயின் பண்ணியிருக்கேன். இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் சேர்த்து வர்றவங்களுக்கு என்னால் எனக்கு தெரிஞ்சதை சொல்லி தந்துட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ இருக்கிற டீனேஜர்ஸ், ஸ்கூல் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு லிவிங் ரிலேஷன்ஷிப் அவங்க பெரியவங்க பண்ணுறாங்க, அது ஓகே. இப்போ இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரூம் எடுக்கிறது இந்த மாதிரி போயிடுறாங்க. ரூம் எடுத்து அதில் கன்சீவ் ஆகும்போது கருத்தடை மாத்திரைகள் அவங்களே போய் மெடிக்கல் போய் வாங்கி யூஸ் பண்ணுறது, அதை செக் கூட பண்ண மாட்டாங்க, எத்தனை மாதம் அது கூட செக் பண்ணாமல் அவங்களே போட்டுக்கிறது. இதில் சில பெண்கள் இறக்குறாங்க, சில பெண்கள் வந்துட்டு இந்த மாதிரி கருத்தடை பண்ணிக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகும் ஃபியூச்சரில் அவங்களுடைய லைஃப்?
நிச்சயமாக அஃபெக்ட் ஆகும். அதாவது ஒரு அபார்ஷனுக்கு இப்போ மெடிசன் வந்துருச்சு, எல்லாரும் சாப்பிட முடியாது. அதுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு அலர்ஜி இருக்குது அப்படின்னா அந்த மாத்திரைகளை சைடு எஃபெக்ட் இருக்குது. அந்த மாத்திரையை சாப்பிட்டா ப்ளீடிங் ஆகும். சில பேருக்கு ஜாஸ்தி ப்ளீடிங் ஆகும். அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகாட்டி செத்து போயிடுவாங்க. ரத்த போக்கு போயிட்டே இருக்குன்னா செத்து போயிடுவாங்க. அப்போ மாத்திரை சும்மா வாங்கி போட்டுக்க முடியாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா மாத்திரை போடுறப்ப ஓகே டாக்டருடைய கேர்னா டாக்டரும் உங்களை வாட்ச் பண்ணிக்கணும். இப்போ எங்கிட்ட வர்றாங்க டாக்டர் மாத்திரை எழுதி கொடுத்தோன்னா ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் இங்கே வான்னு நான் சொல்லணும். எங்கிட்ட ஹாஸ்பிட்டல் வசதி இருக்கணும். ரத்தம் போயிட்டே இருக்குன்னா அந்த ரத்தத்துக்கு உடனே கொடுக்கணும்ல. ரத்தம் போயிடுச்சுன்னா எப்படி உயிர் வாழ முடியாது. இப்போ வெளியே சொல்ல இன்னொன்று செப்சிஸ் ஆயிரும், இன்ஃபெக்ஷன் ஆயிரும். இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ இதை வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறதே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து டீனேஜில் போய் யங் பாய்ஸ் கேர்ள்ஸ் போகிறது ரொம்ப, அதாவது அவங்க லைஃபே ஸ்பாயில் ஆயிரும். இன்னொன்று ஒரு மரியாதை, அழகு என்ன, அழகுங்கிறது என்ன, எதை எதை எந்தெந்த வயசில் பண்ணணுமோ அதுதான் அழகு.
சேது சார் அவர்கள் இறந்த பிறகு அதுலேருந்து எப்படி உங்களை மீட் எடுத்தீங்க? அது மறக்க முடியாத ஒரு பெயினாக இருந்திருக்கும், மிகப்பெரிய பெயின். அதுலேருந்து எப்படி நீங்கள் வந்துட்டு உங்களை வந்துட்டு தேத்திக்கிட்டு வெளியில வந்தீங்க?
பாருங்க, உலகத்திலே பெரிய சோகம் வந்து புத்திர சோகம். அதுவும் அருமையான பையன், ரொம்ப அழகான பையன். அப்பாவுக்கு நன்றி உணர்வுன்னா உலகத்திலே நன்றி உணர்வு. நான் அவருக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தேன், நான் படிக்க வச்சேன் எல்லாமே. அதுக்கப்புறம் அவர் 1000 மடங்கு எனக்கு பண்ணணும்னு நினைச்சார். ஒரு மடங்கு 2 மடங்கு நன்றி உணர்வு. அப்பாவுக்கு பண்ணணும், நீங்கள் வேலையை பார்க்கக்கூடாதப்பா, ஏ பார்க்காம இருக்க முடியாதப்பா கண்ணா அப்படிமே. நீங்கள் எங்கே போகணும், அமெரிக்கா போகணுமா, லண்டன், நான் தரேன், கடன் வாங்கி கொடுப்பாரு. அவருக்கு இருக்கும் பணம் கடன் வாங்கி கொடுப்பாரு. அந்த மாதிரி நன்றி உணர்வு. அந்த பையனை வந்து எதிர்த்து பேச மாட்டார், பிரியமா இருப்பார், சந்தோஷமா இருப்பார், கேட்டுக்குவார், குடும்பத்துக்காக உழைப்பார். உலகமே நல்லா, உலகமே அழகன், உலகமே நல்ல பையன். அவர் சேது சாரை பார்த்தா போதும், எனக்கு இதுக்கு மேலே உலகத்துல சந்தோஷம் கிடையாது. இந்த பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அவர் அப்பாவுக்கு எப்போ சந்தோஷம், உங்க பையன் அவ்வளோ நல்லவர் சார், அவ்வளோ கெட்டிக்காரன் சார், உங்க எங்கே போனாலும் யார் தெரியுமா அவரு, சேதுவுடைய அப்பாடா, 1000 பேர் அப்பாங்கிறான். என்னப்பா உங்களுக்கு பண்ணணும், என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படிங்கிறான். எனக்கே புரியல, என்னடா எங்கே போனாலும் அவர் பேர் சொல்லி இருக்கிறப்பவும் அவ்வளோ இருந்தார். இப்போ கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. அவர் உடல் ரீதியாக இல்லைனாலும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சேது சார் அவர்களுடைய மனைவி அப்போது கன்சீவா இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் குழந்தை எப்படி இருக்கு?
குழந்தை ரொம்ப நல்லா இருக்காரு. அவருக்கு வேதாந்தன்னு பேரு, நாங்கள் குட்டி சேதுன்னு கூப்பிடுறோம். அவங்க வந்து ரொம்ப ஒரு தைரியமான பெண். அவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் வந்து CEO of the company, chief executive officer of the company. என்னுடைய மனநிலை, பெண்கள் எப்போவுமே நல்லா பார்ப்பாங்க, அது எனக்கு சந்தேகம் கிடையாது. ஆணுடைய ஹெல்ப் இருக்கப்ப இன்னும் நல்லா பார்ப்பாங்க. ஆண் நல்லா பண்ணலாம். சில விதம் நல்லா இப்போ கற்றுக்கிட்டேன். Think like men, act like women. நாங்கள் திங்க் லைக் மென், ஒரு ஆண் திங்க் பண்ணுற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு பண்ணலாம். ஆக்ஷன் வந்து பெண் மாதிரி பண்ணணும். ஏன்னா க்ளீனாக பண்ணுவாங்க, ஃப்ராட் இருக்காது, மெட்டிகுலஸாக பண்ணுவாங்க. அவங்க யூஎஸில் வேலை பார்த்துருக்காங்க, யூகேல எஜுகேட் ஆகிருக்காங்க, அவங்க ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்காங்க, குழந்தைங்கள பார்த்துக்கிறாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நல்லா வேலை பார்ப்பாங்க. நான் அடிக்கடி கூப்பிட்டு சொல்லுவேன், அம்மா கொஞ்சம் வேலையை குறைச்சிக்கம்மா அப்படின்ட்டு. இருந்தாலும் அவங்க மனநிலை அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமோ, மனசில் என்னென்னமோ இருக்கும். அதுக்கு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க குழந்தை. அதுக்காக வேலைன்னு பிள்ளைங்களை விட்டுறல. என்னுடைய மனைவி ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. என் மனைவி வந்து அவங்களுக்கு அம்மா மாதிரி எல்லா சப்போர்ட்டும் என்னுடைய மனைவி பண்ணுறாங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. கிளினிக்கு 3 கிளினிக் இருக்குது, ஈசிஆரில் ஒன்று, போயஸ்கா எல்லாம் சேது ஆரம்பிச்சது. அவங்களுக்கு என்னென்னா ஒரு லிகசி. இது சேது சார் வந்து நான் நினச்சிக்கிட்டு ரொம்ப அவர் சொன்னதை நினச்சிக்கிட்டு பண்ணணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜி கிளினிக்கை ஒரு லிகசி, ஒரு ஃபேமிலி அவர் கொண்டு வந்தது, அதை நல்ல குவாலிட்டியாக நம்ம பண்ணணும் அப்படின்னு அதை பண்ணி மெடிக்கலில் வந்து நிறைய அவங்க ட்ரெயின் ஆகியிருக்காங்க. எல்லா விதமான விஷயத்துலையும் நல்ல டாக்டர்ஸ், 4 டாக்டர் எங்கிட்ட கேட்டுக்குவாங்க சில சமயத்தில், மாமா இந்த மாதிரி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா. தேவையில்லாத நானும் தேவையில்லாத மூக்க நுழைக்க மாட்டேன். I believe in freedom. அவங்க ஃப்ரீடம் பண்ணுங்க. கேட்டால் எனக்கு தெரிஞ்சால் சொல்லித் தருவேன், இல்லாட்டி இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்பேன், இது எப்படி சார் பண்ணலாம் அப்படின்னு. ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் இறைவனுடைய எல்லா கடைசியில் வந்து இறைவனுடைய அனுகிரகம். Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றிகள் சார். இந்த நாள் வந்துட்டு ரொம்பவும் இனிமையா போச்சு. உங்களுடைய நிறைய தகவல்கள் வந்துட்டு எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப மக்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைய கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களை சந்தித்ததுல இன்னைக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் ஆக்சுவலா சார்.
எனக்கு வந்து தினபூமிக்கு நன்றி. நீங்கள் நல்லா கேள்வி கேட்குறீங்க. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேள்வியில தான் இருக்கு. என்ன கேள்வி நம்ம கேட்குறோங்கிறது. நான் டீச்சராக இருந்தனால கொஞ்சம் கூட பேசுகிறேன். கேள்வி என்ன கேள்வி கேட்குறோங்க பொறுத்து இருக்கு. நான் ஏன் மட்டமாக இருக்கேன், நான் ஏன் நல்லா இல்லை, நான் ஏன் அசிங்கமாக இருக்கேன், எனக்கு ஏன் எப்படி இருக்குன்னா அதுக்குள்ளே பதில் கிடைக்கும். நான் எப்படி நல்லது பண்ணலாம், எப்படி சந்தோஷமா இருக்கலாம், எப்படி ஆற்றல் பண்ணலாம் அப்படின்னு அந்த கேள்வி கேட்டால் நல்ல பதில் வரும். ஸோ இதில் வந்து உங்களுடைய பங்கு நிறைய இருக்குது. ஏன்னா நல்ல கேள்வி கேட்குறீங்க, எங்கிட்ட இருக்கிறதை நீங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கீங்க. நல்லா நீங்கள் உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை பார்க்குற நேயர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். இல்லாட்டி ஆள் பார்க்குறதுக்கு இல்லாட்டி யாருக்கு போய் பேச போகிறோம்? எல்லாமே அவங்க தான். எந்த பார்க்க இப்போ வந்து நிறைய பேர் பேசுறதுக்கு இருக்கான், பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால பார்க்குறவங்க தான் இப்போ ரொம்ப முக்கியம். அதனால ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தினபூமிக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி மேடம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi Exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.